ஹாய் விவஸ், குமரவேலுவை பழிவாங்கும் அரசி, உண்மை தெரிந்த அதிர்ச்சியில் மீனா ராஜியா. அங்கே வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல் தான் இன்றைய எபிசோடானது. குமரவேலுவை பழிவாங்கத்தான் இத்தனை திட்டம் என்று அரசியே கூறுகிறாராம். தொடர்ந்துதான் குமரவேலு வீட்டிற்கு வந்த அரசி கொடுமைப்படுத்த வேண்டும் என்ற திட்டமும் போடுகிறாராம். அவர் அடிக்கப் போகும்போது அரசி மிஸ் ஆகிறார். இறுதியாக வேகமாக கை ஓங்கும்போதுதான் அரசி கீழே குனிந்து விடுகிறாராம். வீட்டில் குத்தி விடுகிறார். வழியில் கத்துகிறாராம் குமரவேலு. அப்போது பாட்டி அம்மாவும் வந்து என்னவென்று கேட்கும்போது குமரவேலு சமாளித்தும் விடுகிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் பழனிவேல் ராஜி மற்றும் மீனாவை அழைத்து கொண்டு கோயில் இருக்கிறாராம். அங்கு அரசியை சந்திக்கிறார். அப்பொழுது மீனா பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் அரசியிடம் கேட்கும் பொழுதுதான் அரசி குமரவேலு போட்டோ வைத்து பிளாக்மெயில் பண்ணியதும் மன்னிப்பு கேட்க சுகன்யா என்னை அனுப்பி வைத்ததாகவும் எல்லாவற்றையும் உண்மையையும் சொல்லிவிடுகிறாராம். எனக்கும் குமரவேலுக்கு தாலி கட்டவில்லை, நம்ம குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே சில சூழ்ச்சிகளையும் செய்தான். தான் எனக்கு வேறு வழி இல்லாமல் நானே தாலி கட்டிவிட்டேன் என்றும் சொல்கிறாராம். சுகன்யா குறித்த விஷயம் அறிந்த மீனா யாரையும் சும்மா விட்டாலும் அவரை மட்டும் விடவே கூடாது என்று கோபமாக பேசுகிறாராம். மட்டுமல்லாமல் நீ இனி குமரவேலு வீட்டில் இருக்க தேவையில்லை, வா எங்களுடன் என்று அரசியை ராஜி மற்றும் மீனா கூப்பிடுகிறார். ஆனால் அரசியோ இப்போதைக்கு போக மாட்டாள், குமரவேலுவை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே நிச்சயமா அந்த வீட்டில் தான் இருப்பார் என்றும் சபதம் எடுக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.